அடுத்து சொல்கிறார்கள், மக்களே, ஒரு ஒரு மனிதனுடைய பொருள் இன்னொரு மனிதனுக்கு எப்போது ஹலாலாகும் என்று சொன்னால் அவனாகவே மனம் விரும்பி மனம் ஒப்பி தருகிறானே, அது மட்டும்தான் அடுத்தவனுடைய பொருளிலிருந்து உங்களுக்கு ஹலால். அவன் நொந்து போய், அவன் வருத்தப்பட்டு போய், உள்ளுக்குள்ள வேதனைப்பட்டு போய் உங்களுக்கு தருவானேயானால் அது ஹலால் இல்லை. இன்னொருத்தனுடைய பொருள் கூட அவன் தர்றானுங்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடாதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி வசியத்து பண்றாங்க. அவன் தர்றான்ல, மன ஒப்பி தர்றானா, லஞ்சம் கொடுக்கறானே, வழி இல்லைன்னு கொடுக்கறான், மன ஒப்பி கொடுக்கறானா, இந்த பாவிக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டி இருக்குதுன்னு நினைச்சு கொடுக்கறான், அது உனக்கு ஹராம், தொடக்கூடாது. வரதட்சணை தர்றானே, அவனா தானே தர்றான், மன ஒப்பி தர்றானா, இல்ல நொந்து போய் தர்றான், வேற வழி இல்லையேன்னு சொல்லி தர்றான், என்னுடைய மகள் ஒழுங்கா வாழ வைக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி தர்றான். மனம் ஒப்பி தராத எந்த பொருளும் உங்களுக்கு ஹலால் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறருடைய பொருள் உங்களுக்கு எப்போது ஹலாலாகும், எப்போது பயன்படுத்துவதற்கு அனுமதிக்கப்படும் என்பதற்கு இலக்கணம் சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்க? அடுத்தவன் இல்லா தீபி நப்சிஹி, அவன் மனம் உவந்து தருகின்ற பொருள்களை தவிர எந்த மனிதனுடைய பொருளும் உங்களுக்கு ஹலால் இல்லை, அனுமதி இல்லை. இப்படி நீங்கள் உங்களுடைய இதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அடுத்தவனுடைய பொருள்களுக்கு இவ்வளவுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்க வேண்டும் சொல்கிறார்கள்.